ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் செல்வன் பாரச்சந்திரன் குடும்பத்தார் சார்பாக வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் அலைபேசி எண் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின்.